கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று சொல்லி வாசிக்கிறோம். பாருங்கள், இந்த வார்த்தை சொல்லுகிறது, உங்களுடைய குறைகளை எல்லாம் குறைவுகளை எல்லாம் கர்த்தர் நிறைவாக்குவார் என்று சொல்லி இங்கே வேதத்திலே நாம் படிக்கிறோம். ஆம் அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே பலருக்கு பல விதங்களிலே குறைவுகள் காணப்படுகிறது. பொருளாதாரத்திலே நமக்கு குறைவுகள் காணப்படுகிறது. அநேகருடைய வாழ்க்கையிலே பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள், ஏதோ ஒரு குறைகளோடு தான் நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இல்லாமையிலே ஏழாமையிலே நாம் இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏதோ ஒன்று நம்மிடத்திலே இல்லாமல் தான் இருக்கிறது. ஆம் அருமையானவர்களே, வேதத்திலே சங்கீதத்திலே 34ஆம் சங்கீதத்திலே கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவருக்கு ஒரு நன்மையும் குறையப்படாது என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குகிறவர். நமக்கு குறைவுகள் இல்லாதபடி நம்மை பாதுகாக்கிறதில் அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொன்னாரே. ஏதோ இந்த நாட்களிலே உங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கிற எல்லா குறைவுகளை கர்த்தர் நிறைவாக்க வல்லவராக இருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள், கவலைப்படாதிருங்கள். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி, அவரிடத்தில் எல்லா ஐஸ்வர்யம் இருக்கிறது, அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் பொருளாதாரத்தில் நீங்கள் காணப்படுகிற குறைவுகளிலிருந்து கர்த்தர் நிறைவாக்குவார். ஆமென். நம்முடைய தேவன் நிறைவாக்குகிற தேவன், குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன். இந்த நாளிலே உங்களுடைய எல்லா குறைவுகளையும் கர்த்தர் நிறைவாக்குவாராக. பொருளாதாரத்தில் காணப்படுகிற எல்லா குறைவுகளையும் குறைபாடுகளையும் கர்த்தர் நிறைவாக்குவாராக. ஸ்தோத்திரம். இல்லை என்கிற சூழ்நிலைகள் மாறி இருக்கிறது என்கிற சூழ்நிலையை கர்த்தர் உங்களுக்கு நிச்சயம் கொண்டு வருவாராக. அல்லேலூயா. ஆண்டவரிடத்துல போதும் ஆண்டவரே, எனக்கு ஆசீர்வாதம் போதும் ஆண்டவரே என்று சொல்லுகிற அளவுக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நம்முடைய தேவன் ஆசீர்வதிக்கிறவர், நம்முடைய தேவன் ஆசீர்வதிக்கிறவர். எப்படி ஆபிரகாமை ஆசீர்வதித்தாரோ அதே ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் உங்களையும் என்னையும் இந்த நாளிலே பற்றி பிடிக்கும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம், நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். அல்லேலூயா. என் சகோதரனே, சோர்ந்து போகாதிருங்கள். இன்றைக்கு உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம், இன்றைக்கு நீங்கள் குறைவுகளோடு கூட காணப்படுகிறாம். ஆமென். வருகிற நாட்களில நாட்கள் வரும், உங்களுடைய இல்லாமையை கர்த்தர் நிறைவாய் மாற்றி கொடுக்க வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு இல்லையே என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களே, கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார், கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார், கர்த்தர் உங்களுக்கு செய்வார், கர்த்தர் உங்களுக்கு தருவார். சோர்ந்து போகாதிருங்கள். ஹல்லேலூயா.
இல்லாத சூழ்நிலைகளை மாற்றக்கூடிய ஆண்டவர், இல்லாத சூழ்நிலைகளை மாற்றக்கூடிய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நிச்சயமாகவே அவர் உங்களுக்கு தருவார். உங்களுடைய குறைவுகளை எல்லாவற்றையும் சம்பூர்ணமாய் அவர் நிறைவாக்குவார். சம்பூர்ணம் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். சம்பூர்ணம் என்று ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. திருப்தி என்று ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. பரிபூர்ணம் என்ற ஒரு வார்த்தை வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியாக சம்பூர்ணமான ஆசீர்வாதத்தினாலும் பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தினாலும் உங்களை கர்த்தர் எல்லாவற்றிலும் திருப்தியாக்க வல்லவராக இருக்கிறார். திருப்தியாக்க அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். என்னோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள். ஆண்டவரே, நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே தகப்பனே குறைவுகள் காணப்படுகிறதப்பா. ஆமா ஆண்டவரே, இந்த வேளையில கூட பாரத்தோடு நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆண்டவரே, பொருளாதாரத்தில் குறைவுபட்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தினால எல்லா குறைவுகளை கர்த்தர் நிறைவாக்குங்கப்பா. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை எனக்கு ஒரு நல்ல வேலை இல்லையே, ஒரு குறைவுகள் ஆண்டவரே, ஒரு நல்ல வேலை இல்லையே என்று ஒரு குறைவுகளோடு கூட இருக்கிறார்களே ஆண்டவரே ஸ்தோத்திரம். அநேக சகோதரிமார்களுக்கு எனக்கு ஒரு நல்ல பிள்ளை பாக்கியம் இல்லையே என்று ஒரு குறைவு ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். நான் ஆராதிக்கிற தேவனங்களை தப்புவிக்க வல்லவர். இப்பொழுது இல்லையே என்கிற சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றுவீராக. இல்லையே என்கிற சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றுவீராக. எனக்கு குழந்தை இல்லை, எனக்கு வேலை இல்லை, எனக்கு நல்ல வசதியான ஒரு வீடு இல்லை, எனக்கு ஒரு நிலம் இல்லை ஆண்டவரே, எதெல்லாம் இல்லை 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 என்று சொல்லுகிறார்களோ அதெல்லாம் இருக்கு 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 என்று சொல்லத்தக்கதாக கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் எதெல்லாம் தேவ பிள்ளைகளுக்கு இல்லாமல் இருக்கிறதோ அதையெல்லாம் கர்த்தர் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. எதெல்லாம் அவருடைய வாழ்க்கையில இல்லாமல் இருக்கிறதோ எல்லாவற்றும் கர்த்தர் கொடுக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இப்பொழுது என்னிடத்துல பணம் இல்லை பாஸ்டர், என்னிடத்துல பணம் இல்லை, இந்த கடனை அடைக்க பணம் இல்லை, இந்த பொருளை வாங்க பணம் இல்லை ஆண்டவரே. இந்த வேளையில கூட கர்த்தர் கொடுப்பீராக, கர்த்தர் கொடுப்பீராக. நீர் வாசல்களை திறந்து கொடுப்பீராக, நீர் வழிகளை திறந்து கொடுப்பீராக ஆண்டவரே. அமைக்கி குலுக்கி சரிந்து விழும்படிக்கு உங்கள் மடிகளிலே போடுவார்கள் சொன்னீரே தகப்பனே. அவ்விதமாய் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் அல்லவா? ஆமா ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம். ஐஸ்வர்யம் கனமும் உம்மாலே வருகிறது என்று சொல்லி வாசிக்கிறோம் ஆண்டவரே. எவரையும் மேன்மைப்படுத்துவோம், பலப்படுத்துவோம், உடைய கரத்துல ஆமே சத்துவம் இருக்கிறது என்று சொல்லி வாசிக்கிறோமே. ஆமா ஆண்டவரே, நீ நினைத்தால் ஒரு மனுஷனை ஐஸ்வர்யனாக மாற்ற முடியும் ஆண்டவரே. நீ நினைத்தால் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில உயர்வை கொண்டு வர முடியும் ஆண்டவரே. இதோ ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தையும் உயர்வையும் கர்த்தர் கொண்டு வர முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். நீதிமொழிகளில் வாசிக்கிறோம், நீதிமானுடைய வீட்டில் அதிக பொக்கிஷம் உண்டு என்று சொல்லி வாசிக்கிறோமே. நீதிமானுடைய வீட்டில் அதிக பொக்கிஷம் உண்டு என்று சொல்லி வாசிக்கிறோமே ராஜா. ஆமாண்டவரே, ஒவ்வொரு நீதிமான்களும் கர்த்தருடைய ரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கிற ஒவ்வொரு நீதிமான்களுடைய வீட்டிலும் அதிக பொக்கிஷம் காணப்படட்டும் ஆண்டவரே. அதிக அதிகமாய் ஆசீர்வதிக்க முடியாய் ஒவ்வொரு நீதிமான்களையும் கர்த்தர் பிளஸ் பண்ண முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். நீதிமான் பனையை போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல் வளருவான் என்று வேதத்தில் வாசிக்கிறோமே. நீதிமான்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. பனை மரத்தை போல கர்த்தருடைய பிள்ளைகளை உயர்த்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். வேலை ஸ்தலத்தில் உயர்த்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா இடங்களிலும் தேவனுடைய பிள்ளைகளை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். அல்லேலூயா. நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி வாசிக்கிறோமே. ஆம் ஆண்டவரே, அவர்கள் விரும்புகிற ஒவ்வொரு காரியத்தையும், விரும்புகிற வீடு, விரும்புகிற வேலை, விரும்புகிற காரு, விரும்புகிற எல்லா வசதி வாய்ப்புகள், விரும்புகிற சமாதானம், விரும்புகிற சந்தோஷம், விரும்புகிற வாழ்க்கை எல்லாவற்றும் கர்த்தருடைய பிள்ளைகளாக நீதிமான்களுக்கு ஆண்டவர் தரும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீதிமான்களை ஆசீர்வதிக்கிற தேவன் அல்லவா? நீதிமானுடைய எல்லைகளை விரிவாக்குகிற தேவன் அல்லவா? நீதிமான்களை ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆசீர்வதித்து பெருக பண்ணுகிற தேவன் அல்லவா? ஒவ்வொருவர் மீதும் கர்த்தருடைய கரம் இறங்கட்டும் தகப்பனே. என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று சொல்லி யோவேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் வாசிக்கிறோமே. என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று சொல்லி ஆண்டவரே, கர்த்தருடைய பிள்ளைகள் திருப்தியான ஒரு வாழ்க்கை வாழணும். ஆண்டவரே, கர்த்தர் என்னை நல்லா வச்சிருக்கிறாரு, என் ஆண்டவர் நல்லா வச்சிருக்கிறாரு, எனக்கு எல்லாவற்றையும் தந்திருக்கிறாரு என்கிற ஒரு திருப்தி தேவனுடைய பிள்ளைகளுக்குள்ளே வர வேண்டும் ஆண்டவரே. அப்படியாய் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் நடத்தப்படுவார்களாக. ஐயா, இன்னைக்கு நிறைய பேர் பலவிதமான தேவைகளோடு பலவிதமான பிரச்சனைகளோடு கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. ஒவ்வொருடைய தேவைகளையும் தேவனை சந்திக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருடைய தேவைகளையும் கர்த்தர் ஆச்சரியமாய் சந்திக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. நீர்தான் ஆண்டவரே தேவைகளை சந்திக்கிறவர், நீர்தான் ஆண்டவரே தேவைகளை சந்திக்கிறவர். இயேசு கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட நாமத்தினாலே ஒவ்வொருடைய தேவைகளும் உம்முடைய நாமத்தினாலே சந்திக்கப்படுவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன் தகப்பனே. உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே, உம்மாலே செய்ய முடியாத அதிசயங்கள் ஒன்றுமில்லை ஆண்டவரே. நீர் வாசல்களை திறப்பீராக, நீர் வழிகளை திறப்பீராக. இப்பொழுது இயேசுவின் நாமத்திலே ஒவ்வொருடைய தேவைகளையும் சந்திப்பீராக, ஒவ்வொருடைய தேவைகளையும் சந்திப்பீராக. சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் ஆச்சரியமான அற்புதமான காரியங்களை ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் செய்யும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். அல்லேலூயா. நீர் ஒருவரையும் கைவிடுகிற தேவன் அல்லப்பா ஆண்டவரே. யாரையும் கைவிடாதீங்கப்பா ஆண்டவரே. இன்னைக்கு எதுக்காக அழுதுட்டு இருக்காங்க எனக்கு தெரியாதப்பா. ஏதோ ஒரு காரியத்துக்காக அழுது கொண்டு இருக்கிறாங்களே, ஐயோ இது முடியலையே, இது நடக்கலையே, இது கிடைக்கலையே என்று கண்ணீர் வடிக்கிறார்களே ஆண்டவரே. எதுக்கெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ ஜபத்துக்கெல்லாம் பதில் தாங்க ஆண்டவரே. எந்தெந்த ஜபத்துக்கெல்லாம் ஜெபித்து கொண்டிருக்கிறாங்களோ ஜபத்துக்கெல்லாம் பதில் தாங்கப்பா. ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் வேண்டுதல் செய்கிற ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் என் ஆண்டவராக இயேசு நீர் பதில் கொடுக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருடைய ஜபங்களும் கேட்கப்படுவதாக இந்த நாளிலே. ஒவ்வொருடைய கண்ணீரையும் கர்த்தர் துடைக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆறுதல் இல்லாமல் தவிக்கிற பிள்ளைகளை ஆறுதல் படுத்த முடியாய், சமாதானம் இல்லாத தவிக்கிற பிள்ளைகளை சமாதானப்படுத்த முடியாய் ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறோம். வாழ்க்கையில எல்லாவற்றையும் தோற்று போய் நிற்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரும் கர்த்தர் தட்டி எழுப்புவீராக, சமாதானத்தை கர்த்தர் கொண்டு வருவீராக.
அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை கர்த்தர் கண்ணோக்கி பாருங்கப்பா. தேவ பிள்ளைகளை கர்த்தர் கண்ணோக்கி பாருங்கப்பா. நீர் ஒருவரையும் கைவிடாதீங்கப்பா. ஒவ்வொருவரையும் நடத்துங்கப்பா. ஒவ்வொருவரையும் நடத்துங்கப்பா இயேசுவின் நாமத்தில். எங்கள் தேவன் அப்படியே செய்ய போதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் ஒவ்வொருவரும் கண்ணின் கண்மணி போல பாதுகாத்துக் கொள்ளும். ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும் சமாதானத்தை கட்டடும். கணவன் மனைவி பிள்ளைகளுக்குள்ளே சமாதானமாக இருக்க தேவனாய் கர்த்தர் கிருபை தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இயேசுவின் நாமத்தில் கர்த்தர் தாமே ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் விடுதலையாக்கி ஒவ்வொருவரையும் தேவனே வழிநடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய வழிநடத்தும் கரம் ஒவ்வொருவரோடு கூட இருப்பதாக. சரீரத்தில் காணப்படுகிற வியாதிகள், சரீரத்தில் காணப்படுகிற பலவீனங்கள் எல்லாம் மறைந்து போவதாக இந்த நாளிலே கர்த்தராகிய தேவன் ஒவ்வொருவருக்கும் நல்ல சரீரத்தை சுகத்தை கொடுங்க, ஆரோக்கியத்தை கொடுங்க, ஆரோக்கியமாய் வாழ உதவி செய்வீராக. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும் ராஜா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.